திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம சுவாச பயிற்சி மூலம் எப்படி நோய்களை குணப்படுத்தலாம் அப்படின்ற தலைப்பில் பார்த்துட்டு வரோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது பல்வலி சம்பந்தமான கோளாறுகள் நீங்க. அதாவது பல்வலி அடிக்கடி வந்தால் மலஜலம் கழிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் மேல்கீழ் வரிசை கடவாய் பற்களை நன்றாக இறுக்கி கடித்து கொண்டு போக வேண்டும். பற்களை இறுக்கியும் இரு தாடைகளையும் அழுத்தி செயல்படவும். 4 to 5 தினங்கள் இதுபோல் செயல்பட்டால் பலவீனமான பற்கள் அடிவேர் பலப்பட்டு பற்கள் உறுதியாகிவிடும். பற்களுக்கு எப்போதும் உறுதியாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, பல்வலி அடிக்கடி வந்தால் என்ன பண்ணணும்னா, மலஜலம் கழிக்கும் போதும் ஒவ்வொரு தடவையும் மேல்கீழ், அதாவது கடைவாய் பற்கள் இருக்குல்ல, கடைவாய் பற்கள் இருக்கு, அதை நன்றாக இறுக்கி கடித்து கொண்டு போக வேண்டும். அதுக்கு நாக்கு இடையில மாட்டிக்கிட்டு நாக்கையும் சேர்த்து கடிச்சிடக்கூடாது. நாக்கை உள்ளே வச்சுக்கிட்டு கடைவாய் பற்களை வந்து நல்லா இறுக்கி கடிச்சிட்டு நல்லா இறுக்கி பிடிச்சு இது பண்ணிக்கணும், சரிங்களா? இறுக்கி கடித்து கொண்டு போக வேண்டும். பற்களை இறுக்கியும் இரு தாடையையும் அழுத்தியும் செயல்பட வேண்டும். பற்களை வந்து இறுக்கியும் இரு தாடைகள் நன்றாக அழுத்தியும் செயல்படவும். இதே மாதிரி 4 to 5 நாள் இப்படி செஞ்சால் அடிவேர்கள், பற்களின் அடிவேர்கள் நன்கு பலப்பட்டு பற்கள் உறுதியாகிவிடும். பற்களுக்கு எப்போதும் உறுதித்தன்மை ஏற்படும். இதனால் எந்தவித பல்வலியும் வராது அப்படின்னு சொல்கிறாரு. அனைவருக்கும் இத்துடன் அந்த தலைப்பு முடிவடைகிறது. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அனைவரும் தானமும் தவமும் செய்து எல்லா வல்ல எம்பெருமானை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.